ஏய் யாரா எப்படி பேசுறேன்?
ஆஹா,
ஒருத்தர் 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 மட்டும் புரியுது.
ஒரு சைக்கிள் போடு.
அழகுடா அழகுடா குந்தண்ணே அண்ணே பாத்திரமா இருப்பான்.
விளையாண்டா நல்லா பரிசு போடுவீங்க. ஆஹா, ஒரு சைக்கிள் ஏறிப்பா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் ஏறு பாப்பா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் போடு, சைக்கிள் போடு,
அழகுடா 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 சூப்பர் மாடுங்க. Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு சைக்கிள் வாங்க Maadu.
புங்கனூர் CKM கருப்பு தங்கம் முழுக்க கட்டுப்பார்.
தம்பி பின்னாடி போ, பின்னாடி போ.
PK Niyas பாய் மாடுப்பான். அழகுடா அழகுடா நல்ல காலை நல்ல வீடு.
சூப்பர் மாரியா,
அழகா சூப்பர் மாடுங்க.
சூப்பர் மாரியா.
ஆத்தாடி ஆத்தாடி சூப்பர் மாடுங்க.
அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
அதுக்குள்ள கயிறு போடுங்க. நல்ல மாடுங்க, அருமையான மாடுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
அந்த கூட PK Niyas பாய் Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ட்ரெஸ்ஸிங்.
ராக்கெட் குரூப் தளபதி Maadu முடிப்பான்.
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
இறங்கி மாட்டை பிடிங்கப்பா.
சூப்பர் மாரியா. ஆஹா, பாப்பா ஓட்டியா, 10,000 கிடையாது.
புடி மாட்டை பிடி. 10,000 புடி தம்பி. இறங்கி தம்பி, இறங்கி புடிங்கடா மாட்டைங்க.
நீ தள்ளி போ, தள்ளி போட நல்ல பரிசு.
மாட்டை பிடிக்கணும், பேண்டை பிடிச்சிருக்கிறா. இறங்குடா.
வர வர வெளியில வா.
எப்ப புடிப்பா?
சைக்கிள், இந்த மாதிரி சைக்கிள் ஏறு பாப்பா. வர்ற மாட்டுக்கு சைக்கிள் ஏறு, நீ அங்க போயிரு.
மாட்டோட ஓனர் எல்லை கூட தாண்டி போயினா சைக்கிள்.
ஓகே, ஒரு ஆள் புடி சைக்கிள் போடியா, போடு.
ராயவேல் ராக்கெட் குரூப் Maadu தளபதிப்பான்.
ஒரு சைக்கிள் சூப்பர், ஏறி புடி.
தம்பி இறங்குறேன். இறங்க மாட்டை புடி.
ஆஹா ஆஹா, ஒரு சைக்கிள் ஆறாறு பிரியாணி, ஒரு வெள்ளி காசு.
இறங்க இறங்க இறங்கி இறங்கி மாட்டை புடி, மாட்டை புடி, மாட்டை புடி. இறங்கி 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 மாட்டை புடி.
ஏங்க அட்டன் பண்ணியா, ஒரு அட்டன் பண்ணி பாப்போம்.
இறங்குங்க இறங்கு. பிடிக்காட்டி பரவாயில்ல, பக்கத்துல மூட இறங்குடா.
ஒரு அட்டன் பண்ணு, தொட்டு பாரு, ஒரு தொட்டு பாரு.
அட ஒப்பம் தந்துடா. 10,000 புடிக்கிறா.
ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு போடியா,
10,000 பணம் ஒண்ணு, சைக்கிள் ஒண்ணு, வெள்ளி காசு ஒண்ணு புடி. ராயவேல் ராக்கெட் குரூப் மாடுப்பா தளபதிப்பா.
சூப்பர் மாதிரியா.
தம்பி பிடிக்க ஆடு வருது தம்பி.
அட்டன் பண்ணு, அட்டன் பண்ணியா பாப்பா. ஒரு அண்டா ஒண்ணு தர, ஒரு அண்டா ஒண்ணு போடு.
10,000
ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா, 3 பரிசு தான் மாட்டுக்கு. 10,000 காசு, 4 பரிசு.
10,000 பணம் ஒண்ணு.
10,000 காசு, ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா. அட்டன் பண்ணு பாப்பா. ஆஹா, சூப்பர். அட்டன் பண்றா, அட்டன் பண்ணு, அட்டன் பண்றா, அட்டன் பண்றா.
புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு. ஆத்த ரேக்கர் புரிஞ்சு பாரு. அருமையான கலையா புரிஞ்சு பாரு.
சூப்பர் மாதிரியா.
மாடை புடிங்க. நான் கூட 500 தந்தா புடிங்கிறா பேசு.
இந்த இன்னும் ரொக்க பரிசு நான் தரேன். ஆஹா, சூப்பர் அருமையான
Maadu வெற்றி பெற்றிருப்பான். Maadu வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்ட கும்பக்குடி ஏசிக்கு பிறகு Jallikattu பாதுகாப்பு அளித்த செந்தில் தொண்டைமான் குருசு Maadu.
சூப்பர் மாதிரியா. ஆஹா, ஒரு சோஃபா செட்டு. சூப்பர் சூப்பர். ஒரு சைக்கிள், சைக்கிள், சைக்கிள் போடியா.
செந்தில் தொண்டைமான் குருசு மாடுப்பா.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு, ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு.
ஆலங்குளம் கணேசன் இந்த Maadu செந்தில் தொண்டைமான் குருசு Maadu ஏசிக்கு பிறகு வெற்றி பெற்றிருக்கு. பப்ளிக் பிளேஸ் நல்லா இருக்கு. நானே ஒண்ணு இப்ப தானே பாக்குறேன்.
சூப்பர் மாதிரியா, சூப்பர் மாதிரி.
Maadu அருமையான Maadu, சூப்பர் Maadu.
ஒரு கிரைண்டர் நீங்களே சுத்துங்க.
மஞ்சள் போடாதீங்க, மாடை விடுங்கண்ணே. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர் கொடுத்துங்க.
சரி, நல்ல மனுஷன், தண்ணி எல்லாம் கொண்டு வர்றாரு அண்ணன்.
அண்ணன் ரொம்ப
கொளத்தூர் விஓ வெங்கடேஷ் வேலுக்கு மாடு தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் புடி, ஒரே ஒருத்தர், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
அருமையான மாதிரியா ஒரு கிரைண்டர் அதுக்கு
அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு உண்மையில தரமான மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
ஒரு கிரைண்டர்
மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க, ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க.
பரிசு நிறைய இருக்கு, பரிசு நிறைய இருக்கு. கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம், கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். முடிஞ்சா போடுங்கப்பா. ஆஹா, அருமையான மாதிரிடா, சூப்பரா.
அழகு அழகு அவுட்ரா அவுட்ரா நல்லா பிடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி.
ஒரு கட்டில்
மாடு வெற்றி பெற்றது ஒரு நாளைக்கு.
தள்ளி பின்னாடி போ, பின்னாடி போ
ஏதோ பாட்டுக்கிட்டு போடணுமா தம்பி? பாட்டு போடுக்கலாமா? ஆடல் பாடல் கரகாட்டத்துக்கு இந்த கோஷ்டியை கூட்டிக்கலாம்.
தம்பி, பின்னாடி போ.
வாடா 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 தங்கப்புள்ள வாடா, அம்மா வாடா, வெளியில வாடா. பாரு, கத்தனோடனே வந்துருச்சு பாரு, கத்தனோடனே வந்துருச்சு.
போடுறா போடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
மாட்டை கட்டு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு சார்பா கல்லால முடி அன்பு மாடுப்பா.
ஒரு பின்னாடி பின்னாடி போயிருங்க, பின்னாடி ஒரு மாப்பிள்ளை பின்னாடி போயிருங்க.
ஒருத்தர் மட்டும் மற்றவர் தொந்தரவு பண்ணாத, ஒரே ஒருத்தர்.
மாப்பிள்ளை அருமையான மாதிரி. ஆஹா,
மாடு சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு டைனிங் டேபிள்.
இந்த பேச்சுக்கு தான் கடைசி மாடு. ஸ்ரீ வாசர் மட்டும். ஆஹா, என்னடா பாகுபலி மாதிரி இருக்கு, பாகுபலி மாடு சூப்பர் மாடு. அந்த கயிறு எடுத்து விடுங்க, கயிறு எடுத்தது மாடு நல்லா போகும். மாடு வெற்றி பெற்றார். Jallikattu சேகர் பிரதர்ஸ் மாடு அழகன் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஆடட அருமையான மாதிரியா. ரைட், அது ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது மாடு. ஆலங்குடி பொன்ராம் கௌதம் மாடுப்பா. இளைஞர் பிரிவு தலைவர் ஆலங்குடி பொன்ராம் கௌதம் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
Dining table, dining table.
முடிஞ்ச தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு. பின்னாடி போடுற சூப்பர் மேன்.
கனகராஜ் மாடு ஐசிஐ மாவட்டத்தில் சீக்கிரம் கனகராஜ் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்கணும்.
மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில், ஒரு கட்டில்.
ஒருத்தர் மட்டும் மற்ற தொந்தரவு பண்ணாத.
நம்ம பின்னாடி போ. அருமையான ஒரு ஃபேனு.
மாடு உண்மையிலே தரமான மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்
பார் குமார் சார்பு அந்த மாடுப்பான்.
போடியா. ஆஹா, அருமையான மாதிரியா.
மாடு உண்மையிலே தரமான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள். மாடு ரிட்டர்ன்.
ரெட்டிப்படை மாக்கு குமார் மாடு அழகர்
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஸ்பீடா வருதியா? மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு
தஞ்சாவூர் மாவட்டம் ரெட்டிப்பாளையம். ஒருத்தர் மட்டும் முடிக்க பிடிச்சுப்பாரு. அழகு அழகா அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க.
ஆஹா ஆஹா.
ஏறி போட்டு மிதிச்சிட்டு ஜம்முன்னு போகுது.
ஒரு டைனிங் டேபிள்.
பார் கீழே தனியா கவுன்சிலர் யாரும் பிடிச்சி பாரு. சிங்கிள் அவுக்கிறார் பிடி. இப்ப புடிய சிங்கிள் அவுக்கிறார் மாடு புடியா.
ஒரு சோபா செட்டியா, ஒரு சோபா செட்டு,
சிங்கிள் அவுக்கிறார் புடி. கீழே தனியம் கவுன்சிலர் நாராயண மாடா வீரர் முடிஞ்ச பிடிப்பார்.
ஒரு சோபா செட்டு.
முடிஞ்ச தட்டுப்பார். கீழே தனியம் கவுன்சிலர் நாராயண மாடு நின்று விளையாடு பிடிப்பார்.
RR biryani ஒரு வெள்ளி காசு,
அருமையான காலை, சூப்பர் காலுங்க. அழகு அழகா அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பா. இப்படி வருங்க, இப்படி வருங்க.
ஒரு சோபா செட்டு, ஒரு வெள்ளி காசு. அங்க வாங்கினேன்.
குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடு சுப்பிரமணியன் காரியம் இந்த மாடு.
அதே இங்க வாங்க, இங்க
குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடுப்பான். குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடு.
பின்னாடி போயிரு. சூப்பர் மரியா. ஒரு டைனிங் டேபிள்,
மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒருத்தர் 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 அந்த மாடை பார்த்து இந்த மாடு ஏமாந்துருச்சுங்க.
மாடு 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 வருதா? ஆஹா, சூப்பர் குடியா,
ஐயப்பா, விட்டுறாத விட்டுறாத சொல்லிட்டு விடவே இல்லைங்க.
சூப்பர் விடாத, விட்டாத.
அவன் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
வாப்பா வாப்பா, ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்க.
மாடு ஏமாந்துருச்சு இந்த மாடை பார்த்தா. அது திடீர்னு
மந்தி அடிச்சிருக்கு போட. ஒரு அண்டா இருங்க, ஒரு நிமிஷம் இல்லைங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வெளில போ, பிடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் சோக்காளி செல்லும் ஆத்தாடி டைரக்டா இறக்குமதி பண்ணிட்டாரு சோக்காளி.
போடுறா,
சோக்காளி மாடா வீரர் முதல்ல பிடிச்சு பாரு.
போடு போடு. புடிங்காப்பா, முடிஞ்சா கட்டு,
மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளில போப்பான், கொஞ்சம் வெளியில போ.
முடிஞ்சா கட்டு. ஒரு சைக்கிள் ஏறு பாப்பா, ஒரு சைக்கிள் முடிஞ்சா கட்டு, ஏறு பாப்பா. ஒரு சைக்கிள் வாங்க பாப்பா, ஒரு சைக்கிள் வா கட்டு. மாட்டுக்கார உள்ள வராத, ஏறு பாப்பா.
மாட்டோட ஓனர் வெளில போ. சோக்காளி உன் மயனை கொஞ்சம் வெளில போக சொல்லியா. நாளைக்கு மாட்டை சிறப்பு அந்த மாடு இளமோகன் அபிராமன் மெட்ரிக் ஸ்கூல் சிறப்பு அந்த மாடு கருப்பன் பா.
சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள்,
மாடு வெற்றி பெற்றது. ஒரே ஒருத்தர் மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்கும்.
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு. நேற்று வந்திருந்தா எங்களுக்கு மஞ்சள் சேவை மிச்சம் சம்பளம் கொடுத்தது.
இப்படி சொல்லுங்க. உன்னை ஆளுகளை வரட்டி சொன்னா நீயும் பனியனை போட்டு சீட்டி அடிக்கிற.
முன்னாள் சூப்பர் மாதிரி ஒரு ஃபேனு.
மாடு வெற்றி பெற்றிருக்கும்.
முன்னாள் வெளியே போயிரு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு சேத்தாக்குடி பாண்டியன் ஐயப்பன் மாடு வன்னியனுடைய வெங்கடேஷ் சிறப்பு அந்த மாடு தான். காந்தாரி குரூப்ஸ், காந்தாரி குரூப்ஸ் கரிய அழகு இருப்பான்.
ஒரு ஃபேனு. மாட்டுக்கார வெளியில போ, மாட்டுக்கார வெளியில போ.
ஒருத்தர் ஒருத்தர் காந்தாரி குரூப்ஸ் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சூப்பர் மாதிரியா. ஒரு டைனிங் டேபிள்.
குளத்தூர் விஓ வெங்கடேஷ் குரூப்ஸ் மாடு வேதாப்பான்.
பின்னாடி போயிரு தம்பி. சொல்ற கேளுங்கய்யா, பின்னாடி போங்கய்யா, பின்னாடி போடுங்கய்யா, நல்ல பரிசு போடுவாங்க. போயா பின்னாடி. சூப்பர் மாதிரியா, அருமையான மாடு, அருமையான.
ஒருத்தர் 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 ஆனால் விஓ வெங்கடேசன் குரூப்ஸ் வேதாப்பான்.
ஆஹா,
நல்ல காலை மாடு நல்ல முயற்சி பண்ணுது, தொந்தரவு பண்ணாதீங்க. வீரரா காலைன்னு பார்த்தோம்னா அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர். தம்பிக்கு ஒரு டைனிங் டேபிள், ஒரு ரொக்கப்பணம் வாப்பா.
அவர்கிட்ட போகாதுன்னு அவர் தூக்கி அடிச்சிருவாரு. ஆமா, ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பார்.
ஒரு ஃபேன்.
கோமாபுரம் பட்டவன் குரூஸ் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு பின்னாடி பரிசுங்க பரிசு.
பாரு, திருச்சி ராஜபுரம் சுப்பிரமணியம் தொட்டுப்பார். மாடு அருமையான ஒரு தொட்டுப்பார். அழகு அழகுடா மாடு நல்ல பிரம்மாண்டமா இருக்குங்க.
ஒரு டைனிங் டேபிள்
10,000 சொன்னாங்க. பம்பன் காலனி ராஜ் பாலகருப்பர் கோச் நண்பர்கள் மாடுப்பான்.
சூப்பர் புடிய.
அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. நல்ல வீரர்.
ஒரு கட்டு தம்பி
அந்த காலை கட்டின வீரருக்கு ஒரு கட்டில் காசு மாதிரி கொடிப்பான்.
போடு பாப்போம். அடடா அருமையான மாதிரியா, சூப்பர் மாடுங்க.
மாடு உண்மையிலே பிரம்மாண்டமான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங்.
சின்ன தங்கந்த விட்டுறா விட்டுறா.
ஆஹா
நல்ல காலை, நல்ல வீரர், வீரர் வெற்றி.
சூப்பர்.
அருமையான வீரர், அருமையான வீரர்.
அது ஒரு டைனிங் டேபிள், ஒரு வெள்ளி காசு ஆகுங்க. ஒரு டைனிங் டேபிள்.
பந்தயம் கட்டின மாதிரி கட்டினாப்புல மத்த முடிஞ்சா தொட்டுப்பாரு.
தம்பி பின்னாடி போய், தம்பி பின்னாடி போய். ஆடடா செட்டு மருவ.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ஒரு நல்லா எல்லாம் கொண்டு போயிருங்க.
முத்து பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றது.
ஓகே நன்றி.
ஒருத்தர் ஒருத்தர்
அடடா சூப்பர் மாடு.
மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு டைனிங் டேபிள்.
முருகர் கோயில் மாடு.
ஒரு
சிறந்த காலைக்கும் சிறந்த வீரர்களுக்கும் கல்யாணி அம்மாள் நினைவாக, கல்யாணி அம்மாள் நினைவாக சிவகங்கை சீமை கேட்டவர்களுக்கும் ரொக்க பிரித்து முடிஞ்ச நல்ல காலைக்கும் நல்ல வீரருக்கும்,
கட்டில் ஒரு ஃபேனு.
சிறந்த காலைக்கும் சிறந்த வீரர்களுக்கும் சிவகங்கை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நல்ல மாதிரி ஒரு கட்டு, ஒரு கட்டு,
மாடு வெற்றி பெற்றது. மாட்டை கொடுத்துரு மாடு முடிஞ்ச தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ரெண்டு பேர் பிடிக்க கூடாது.
ஒரு கட்டில், ஒரு கட்டில் மாட்டுக்கறி.
கொஞ்சம் இறங்கலாம். ஒருத்தர் மட்டும்
ரைட்டு
மாடு வெற்றி பெற்றிருப்பான். நீ இந்த முடிக்க சொல்லு, ஒருத்தர் சொல்றேன். ஒருத்தர் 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 அருமையான காலை, அருமையான வீரர்.
சூப்பர் வாரியா. அடடா அடடா
விட்டா விட்டா நல்லா புடி, நல்லா புடிச்சாண்டா புடி, கைத்தடி உற்சாகப்படுத்துங்க.
ரைட்டியா. தம்பிக்கு ஒரு வெள்ளி காசு, ஒரு வெள்ளி காசு, ஒரு ஃபேனு,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அருமையான வீரர், அருமையான வீரர்.
ஒரு வெள்ளி காசு, ஒரு ஃபேனு வந்து வாங்கி. 10 கிராம் வெள்ளி காசு.
பிரம்மாண்டமா நடந்தக்கூடிய Jallikattu நம்முடைய நெம்மக்கோட்டை எல்லாம் பிரம்மாண்டமா நடந்தது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அழகு அழகு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஆடுடா ஒரு ஃபேனு.
மாடு சூப்பர் மாடு. ஒருத்தர் மட்டும்
அருமையான ஒரு கட்டில், ஒரு
மாடு மேல அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கணேஷ் நகர் முத்துகருப்பனுக்கு வந்த மாதிரி இருப்பான். கணேஷ் நகர் முத்துகருப்பனுக்கு வந்த மாதிரி ஆலங்குடி கம்பர் திரு அழகருப்பர் கோயில் மாறுப்பான். அழகருப்பர் கோயில் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது.
கீரனூர் சபரி மலர் Maadu விருமாண்டி தோட்டா குரூப்ஸ் மாடுப்பா. Maadu வெற்றி பெற்றது. ராசி குரூப்ஸ் ஒரு அன்பழகன் மாடு.
போற Maadu வருது.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு போற மாட்டுக்கு ஒரு ஃபேனு. பின்னாடி போ,
பள்ளத்து விடுதி அச்சுதா குரூப் சேர்ப்பட்ட Maadu. போட்டு பாரு.
பின்னாடி போ. சூப்பர் Maadu.
Maadu Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
கட்டு ஒரு கட்டு
கோயில் மாடுப்பான்.
தள்ளி போ. மாடு போற. தோத்துமா.
தடி கொண்ட ஐயனார் கோயில் Maadu.
நீ அங்கே கட்டு போ.
ஆனா அந்த மாட்டுக்கு வழி வருவாடா போட்டு யாரா டேய் ஏய் சுருட்ட வழி வருவா.
அதுவே போக பாரு. ரைட்டு, ஒரு கட்லு வந்துருங்க.
அவன் கழுத்தை போட்டு இழுத்துட்டு போய.
கட்லு கட்லு அண்ணா அங்கே வாங்கிக்கிறேன்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி சக்தி பிரதர்ஸ் Maadu ஐயனார் இருப்பான்.
சூப்பர் மாடியா.
வாடிப்பட்டி சக்தி பிரதர்ஸ் Maadu ஐயனார் வெற்றி பெற்றிருப்பான்.
ஃபேனு ஃபேனு ஒரு ஃபேனு.
Maadu வெற்றி பெற்றது. பேரே பயங்கரமா இருக்குப்பா. மாடும் பயங்கரமா இருக்குப்பா. நடந்தே போது.
ஆஹா, அருமையான Maadu.
அருமையான மாடுங்க, உண்மையிலே தரமான Maadu.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுங்கிற மாதிரி ஜம்முன்னு போகுது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
Maadu நல்லா இருக்கு, மாட்டோட ஓனர் அண்ணனும் நல்லா இருக்காரு ஜம்முன்னு. பொருத்தம்னாலும் பொருத்தம், இதான் நல்ல பொருத்தம்.
அங்க ரெண்டு அண்ணன் தம்பி
நெம்மக்கோட்டை அண்ணன் தம்பி மாதிரி ஜம்முன்னு போறப்பல ஓட்டிட்டு போனேன். மாத்தூர் மாடு பாலசுந்தரம் மாடுப்பா. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு.
போடுறேன்
போடு போடு.
உட்கார இடத்துல ஒண்ணு வேணும்.
சூப்பர் Maadu.
Maadu சூப்பர் Maadu ஒயிட் ரோஸ் சும்மா ஜம்முன்னு அருமையா போகுது.
ஒரு கட்டில்.
கேஎஸ் புகழ்பெற்ற JKS brothers Maadu வெற்றி.
சூப்பர் Maadu. ஒரு ஃபேன்.
நெம்மக்கோட்டை சித்திரவாசன் காரியர் காவல்துறை சிறப்பான Maadu. ராசியமங்கலம் ராமலிங்கம் மாடுப்பா. ராசியமங்கலம் ராமலிங்கம் அம்பலம் Maadu.
சூப்பர்
அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல முயற்சி. சும்மா அருமையா பிடிச்சு விட்டா இறங்கும் போது பார்த்து இறங்கி மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையா பிடிக்கும்.
கை தட்டி விட்டு
சூப்பர்யா. தம்பிக்கு ஒரு டைனிங் டேபிள்,
Maadu Maadu உண்மையிலே நல்ல Maadu, அருமையான Maadu.
டைனிங் டேபிள் வாங்கி வைங்க.
Maadu உண்மையிலே வந்து மாடுப்பா. அருமையான Maadu, சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு போற Maadu. தம்பி நீ பின்னாடி போங்க.
புடிங்க புடிங்க.
அருமையான மாதிரியா.
Maadu உண்மையிலே சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு.
வழக்கறிஞர் விஜய் Maadu அருமையான காலை, நல்ல காலை, நல்ல வீரர்.
சூப்பர், அருமையான புரியுது.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள்.
Maadu நல்ல Maadu வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு போற Maadu.
Maadu உண்மையிலே சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. Maadu மேல நம்ம கொட்டை குணசேகரன் கண்டீர் ADMK Vignesh CVPD தருபாத Maadu.
பின்னாடி போடு.
வாரக்கல் காடு கலையரசன் மாயிரார் மாடுப்பா.
ஒரு ஃபேனு,
Maadu உண்மையிலே சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
ஃபேனு ஃபேனு.
Maadu நல்ல Maadu உண்மையிலே சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
அருமையான ஒரு ஃபேனு,
Maadu நல்ல Maadu வெற்றி பெற்றது. காயம்பட்டி MS Rajamurthy Maadu Ayyanar. அது ஐயனாரே உள்ளடக்கி தர மாதிரி இருக்கு ஜம்முன்னு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, ஃபேனு.
Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி பின்னாடி போ, தம்பி பின்னாடி போ, தம்பி பின்னாடி போங்க.
மத்த யாரும் தொந்தரவு பண்ணாது. ஒரே ஒருத்தர், ஒரு ஆள் மட்டும். அழகு அழகா அருமையான காலை சூப்பர் Maadu.
சூப்பர் மாடியா.
கேப்டன் ரசிகர் ரொம்ப விட்டு எரியுது. உத
ஒரு டைனிங் டேபிள்
கடைசி 4 Maadu தான்.
சூப்பர் புடி. அங்க பேர் அருமையா பிடிங்க,
விட்டுறா விட்டுறா, நல்லா புடி. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. பின்னாடி ட்ரம் இருக்கு அப்படின்னு விடல, காலை உள்ள விட்டுருக்காண்டா. அதனால கட்டல. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
நல்லா பிடிக்கிறாங்க சார்.
நல்லா துக்கு துக்குன்னு தொங்கி விட்டாங்க. பாவங்க அந்த மாதிரி. விட்றா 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 விட்றாப்பா.
ஆனா ஒரு ஃபேனு கொடுத்துருங்க.
வெளியில இருந்து கூட பிடிப்பான். ஐயா ஐயா பாவத்தே தீனி ஈனி போடாம கொண்டு வந்து அவனே தூக்கி போடுனா நல்ல மரங்க தீனி ஈனி.
ஓ, ஒரு ஃபேனு
Maadu வெற்றி பெற்றிருப்பான். தனியார் சர்வா பாத்தம்பட்டி மாட்டியவரி மாரிமுத்து மாடுப்பான். பாண்டப்பட்டி மாட்டியவரி மாரிமுத்து Maadu.
பின்னாடி பின்னாடி போயிரு.
ஒருத்தர் ஒருத்தர் Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருக்கு. அப்படியே நிப்பாட்டுங்க. Maadu மேல பிரம்மாண்டமா இருக்கப்பா.
Dining table.
Maadu வெற்றி பெற்றிருக்கு.